வணக்கம். இந்த வீடியோவில் ஃபேக் லவ், பொய் காதல் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் ஒருத்தரோட ரிலேஷன்ஷிப்பில் இருக்கலாம், ஒருத்தரை விரும்பலாம், அவரும் உங்களை அவங்களும் உங்களை விரும்பலாம். ஸோ இந்த விருப்பத்தின் பேரில் ஒரு கமிட்மெண்ட்டில், ஒரு லவ்வில், ஒரு ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருக்கும்போது உங்களுக்குள்ள நிறைய பிரச்சனைகள், சண்டைகள், பிரிவுகள், மன விரக்திகள் இப்படி எப்படி வேணாலும் ஏற்படலாம். ஆனால் எல்லாருக்குள்ளேயும் மனசுக்குள்ளே இவங்க தன்னை உண்மையிலே விரும்புகிறாங்களா, உண்மையிலே நம்ம மேலே ஆசை வச்சுருக்காங்களா, நமக்கான மதிப்பு மரியாதைகள், நமக்கு நம்ம விருப்பத்துக்கான மரியாதைகள் நமக்கு கிடைக்குதா அப்படின்றத சில உளவியல் ரீதியான ஒரு 8 விதமான விஷயங்கள் மூலமாக அந்த வீடியோவில் நான் உங்களுக்கு விளக்கி சொல்ல போகிறேன். ஸோ இது உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர். Psychological techniques psytech tamil மூலமாக நான் சைக்காலஜி சம்மந்தப்பட்ட வீடியோக்களை உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துனாக்கா லைக் பண்ணிங்க, ஷேர் பண்ணிக்கங்க, புதியவர் இருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் அந்த சொன்ன 8 விஷயங்களில் ஃபஸ்ட் டைப் எப்படி இருப்பாங்க அப்படின்னாக்கா, அவங்க உங்களோட ஒரு கமிட்மெண்ட்டில் இருக்காங்க, உங்களை கூட ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. இவங்க எப்படி இருக்காங்க? முதல் விஷயம், அவங்க உங்களை சேஞ்ச் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. எப்படி சேஞ்ச் பண்ண முயற்சி பண்ணுவாங்க? உங்களோட ஹேர் ஸ்டைலை மாற்று, ட்ரெஸ்ஸிங் சென்ஸை மாற்று, நடையை மாற்று, இப்படி உட்காரு, அதிகமாக பல்லு காட்டாத, அதிகமாக சிரிக்காத, இந்த மாதிரி விஷயங்களை பண்ணாத அப்படின்னு சொல்லி உங்களை அவங்களா வேற ஒருத்தவங்களா உங்களை மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரி மாற்ற முயற்சி பண்ணாங்கனாக்கா அவங்க உங்களுக்கானவங்களா அவங்க எப்பவும் வாழ முடியாது. அவங்களுக்கானவங்களா உங்களை மாற்ற மட்டுமே முயற்சி பண்ணிட்டு இருப்பாங்க. இது ஃபேக் லவ்வுக்கான ஒரு பொய் காதலுக்கான ஒரு மிக முக்கியமான ஒரு அறிகுறி. இப்போ ரெண்டாவது விஷயம் பற்றி பார்ப்போம். அவங்க உங்களை கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அதாவது ஏற்கனவே சொன்னது மாற்ற முயற்சி பண்ணுறது, இந்த மாதிரி நீ இருக்கக்கூடாது, வேற ஒன்றா மாறிடணும். இப்போ என்னென்னா கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. அது எனக்கு விருப்பமான மாதிரி நீ இருக்கணும், நான் சொல்கிறப்பெல்லாம் நான் சொன்ன மாதிரி நீ நடக்கணும், நான் கூப்பிட்டா வரணும், நான் ஃபோன் எடுத்தால் உடனே அட்டன் பண்ணிடணும், நான் நினச்சதெல்லாம் நீ செய்யணும், நான் செய்யக்கூடாதுன்னா நீ செய்யக்கூடாது, நான் செய்யணும்னா நீ செய்யணும். இந்த மாதிரி தன்னுடைய கண்ட்ரோலுக்கு தன்னுடைய விருப்பத்திற்கு பேரில் உங்களை இருக்க முயற்சி பண்ணுவாங்க. இது ஒரு வகையான ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மை காரணமாக தான் இந்த மாதிரி நடக்குது. இதுவும் கூட வந்து ஒரு உண்மை காதல்னு சொல்ல முடியாது, ஒரு ஃபேக் லவ்வாக இருக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ மூணாவது விஷயம் பார்ப்போம். இவங்க உங்களை நம்ப மாட்டாங்க. அதாவது எல்லா நேரங்களிலும் ஒரு சின்ன பொறாமை உணர்வு இருந்துகிட்டு இருக்கும். உங்களை மற்றவங்களோட பேச விட மாட்டாங்க. அது ஒரு பொசிட்டிவ்னஸ் தானே அப்படின்னு நம்ம அதை எடுத்துக்க முடியாது. ஏன்னா எல்லா டைம்லேயும் அது பொசிட்டிவ்னஸாக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ யாருக்கிட்டையுமே அவங்க உங்களை பேச விட மாட்டுறாங்க. இல்லை அவங்க எனி டைமும் நீங்கள் வேறு யார்கிட்டயாவது பேசிகிட்டு இருக்கீங்களா, இல்லை உங்கள் ஆன்லைனில் இருக்கீங்களான்னு நீங்கள் உங்களை செக் பண்ணுறது, உங்களை ஃபாலோ பண்ணுறது, உங்கள் ஃபோனை வாங்கி செக் பண்ணுறது, உங்களுடைய பர்சனல் விஷயங்களை எடுத்து என்ன ஏதுன்னு எனி டைமும் உங்களுடைய இமெயில் ஐடி முதற்கொண்டு உங்களுடைய ஃபேஸ்புக் ஐடி முதற்கொண்டு எல்லாத்தையுமே இவங்க மானிட்டர் பண்ணுறது, இந்த மாதிரியான சில விஷயங்களை பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதாவது உங்களை நம்ப மாட்டாங்க. ஸோ உங்கள் மேலே நம்பிக்கை இல்லை அப்படின்னாக்கா அது ஃபேக் லவ்வாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததான் நாலாவது விஷயம் பற்றி பார்ப்போம். இவங்க உங்களுக்கு ஒரு ப்ரையாரிட்டைசேஷன் கொடுக்க மாட்டாங்க, அதாவது ஒரு முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்க. எனி டைமும் தனக்கு எது முக்கியமோ தனக்கு எது வேண்டுமோ அதுக்காக உங்களை பயன்படுத்திக்க நினைப்பாங்களே தவிர உங்களுக்காக நேரம் ஒதுக்குறது, உங்களுக்குன்னு சில விருப்பம் இருக்கும் அது என்னன்னு கேட்டதை நிறைவேற்றுறது, உங்களுக்குன்னு சில ஆசைகள் இருக்கும் அது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்து செய்கிறது, இந்த மாதிரி பண்ணாமல் தனக்கு எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ தான் பேசுவாங்க. தனக்கு எப்போ வந்து சூழ்நிலை கரெக்டாக இருக்கோ அப்போ மட்டும்தான் இறங்கி வருவாங்க. ஸோ தனக்கு எப்போ போர் அடிக்குதோ அப்போ தான் உங்களோட காண்டாக்ட் பண்ண முயற்சி பண்ணுவாங்க. ஸோ உங்களுக்கான முக்கியத்துவம், நீங்கள் என்ன மனநிலையில் இருக்கீங்க, நீங்கள் என்ன மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்கீங்க, உங்களுக்கு ஃபஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ் கொடுப்போம் அப்படின்றத அவங்க முயற்சி பண்ண மாட்டாங்க. அடுத்த நான் சொல்ல போகிறது ஐந்தாவது விஷயம், இவங்க ஒரு இமோஷ்னலி டிஸ்டண்ட்டாக மெயின்டைன் பண்ணுவாங்க. அதாவது பார்த்தீங்கன்னாக்கா இப்போ உங்களுக்கு வந்து ஒரு மனசில் வந்து ஏதோ ஒரு நீங்கள் ஒரு முயற்சி பண்ணுறீங்க, அது ஃபெயிலியர் ஆகிடுது, நீங்கள் மனசு ரொம்ப கொஞ்சம் கஷ்டமாக கவலையாக இருக்கீங்க அப்படின்னாக்கா அவரும் வந்து பக்கத்தில் வந்து அதே இமோஷனை அவர் காட்டுறாரு அப்படின்னு பாருங்கள். அவங்களும் வந்து ஒரே இமோஷனை காட்டுறாங்களா? நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்கன்னா அந்த சந்தோஷத்தை அவங்க உங்ககிட்ட அவரும் சந்தோஷமாக இருப்பார். நீங்கள் கவலையாக இருக்கீங்கன்னா அவரும் உங்களுக்கு கவலையாக இருப்பார். உங்களுக்கு ஒரு கோவம் இருக்குன்னா அவங்களும் அதே கோவத்தை காட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய இமோஷனை அவங்க அதே இமோஷனை உங்களுக்காக இமோஷ்னலாக சப்போர்ட்டாக இருக்காங்களா அப்படின்றத பார்க்கணும். அப்படி நீங்கள் ஒரு இமோஷன்லேயும் அவங்க ஒரு இமோஷன்லேயும் மாறி மாறி இருந்தாங்கனாக்கா அது நிச்சயமாக அது ட்ரூ லவ்வாக இருக்காது, அது ஒரு ஃபேக் லவ்வாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தான் இருக்குது. அடுத்ததான் நான் சொல்கிறது ஆறாவது விஷயம், இவங்க பார்த்தாக்கா ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் இருப்பாங்க. உங்களோட பேசுவாங்க, உங்களோட வெளியே வருவாங்க, உங்களோட பழகுவாங்க, ஆனால் ஒரு ஆர்வமே இருக்காது. ஒரு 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 அட்மிரேஷன், ஒரு ரசிக்கிறது, ஒரு பார்க்கறது, ஒரு முக்கியத்துவம் கொடுக்கறது, இந்த மாதிரியான சில விஷயங்கள் இருக்காது. ஒரு இன்ட்ரெஸ்டே இல்லாமல் ஒரு போரிங் ஒரு மென்டாலிட்டியோட உங்களோட பழகிட்டு இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்தாலும் அவங்களுக்கு உங்கள் மேலே வந்து முழுமையான விருப்பம் இல்லை, உண்மையாக வந்து உங்களை விரும்பலை அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்க முடியும். அடுத்த பார்த்தாக்கா ஏழாவது விஷயம். ஏழாவது விஷயம் என்னன்னாக்கா, நீங்கள் வந்து அவங்களுடைய லவ்வை பெறுறதுக்காக நிறைய சாக்ரிஃபைஸ் பண்ணுவீங்க, நிறைய டைம் கொடுப்பீங்க, நிறைய இம்பார்ட்டன்ஸ் கொடுப்பீங்க, உங்கள் லவ்வை சொல்லி புரிய வைக்க நிறைய முயற்சிகள் பண்ணுவீங்க. உங்களோட அவங்கள வச்சுக்கிறதுக்கு, ஐ மீன் அவங்க உங்களுடைய டைமுக்கு அவங்க இருக்கிறதுக்கு நீங்கள் வந்து அவங்களுக்காக நிறைய விஷயங்களை பண்ணுவீங்க. ஸோ இருந்தால் கூட அவங்க தனக்கான செல்ஃபிஷோடு தான் இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற சாக்ரிஃபைஸை அவங்க இம்பார்ட்டண்ட்டாக எடுத்துக்க மாட்டாங்க. நீங்கள் பண்ணுற இம்பார்ட்டன்ஸை அவங்க முக்கியத்துவத்தை அவங்க வந்து ஒரு கருத்துலேயே வச்சுக்க மாட்டாங்க.
தனக்கு இது பெனிஃபிட்டாக, தனக்கு இது இம்பார்ட்டனா, தனக்கு இவன் தேவைப்படுவானா, இவன் தேவைப்படுவாளா, ஸோ தன்னை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு தன்னுடைய சேஃப்டி இருக்கா, ஸோ இந்த விஷயங்களை மட்டுமே பார்த்து பழகிட்டு இருப்பாங்க. தனக்கான நாம் இவர்கிட்ட இருந்தால் சேஃப்டியாக இருக்க முடியுமா, ஸோ இதை மட்டுமே பார்ப்பாங்களே தவிர அவங்களுடைய செல்ஃபிஷை மட்டுமே பார்ப்பாங்க தவிர உங்களுடைய இடங்களில் உங்களுக்கு சேஃப்டி இருக்கா, உங்களுக்கு நம்ம எப்படி ஒரு சேஃப்டியாக இருக்க முடியும், செக்யூராக இருக்க முடியும், உங்களுக்கு நம்ம எப்படி ஒரு பாதுகாப்பாக இருக்க முடியும், இந்த நோக்கத்தில் அவங்க பார்க்க மாட்டாங்க. ஸோ இதுதான் வந்து ஃபேக் லவ்க்கான அறிகுறி. அடுத்து நான் ஏழாவது சொல்கிறது எனக்கு அடுத்ததாக நான் சொல்கிறது வந்து எட்டாவது விஷயம். ஸோ இந்த விஷயங்களில் பார்த்தீங்கன்னாக்கா ஈஸியாக ஒரு சின்ன சண்டை வந்ததா, ஒரு சின்ன பிரச்சனை வந்ததா, ஒரு சின்ன ஒரு ரெண்டு பேருக்குள்ளே ஒரு விரக்தி ஏற்பட்டுச்சா, டக்குன்னு கிவ் அப் பண்ணிவிடுவாங்க. சரி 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 வராது, நம்ம ரெண்டு பேருக்குள்ளே செட் ஆகாது, நீ போயிடு, இல்லை இல்லை நமக்குள்ளே இது ஒத்து வராது, நம்ம பிரிஞ்சிடலாம், ஓகே ஓகே நீ வந்து சரி வர மாட்டுற, போயிடலாம் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுவாங்க கேட்டாக்கா, எனி டைமும் வர்பலாகவே அவங்க இந்த வார்த்தையை அடிக்கடி சொல்லுவாங்க. அதுக்கான செயல்கள்லையும் ஈடுபடுவாங்க. டக்குன்னு கான்டாக்டே இருக்காது, ஃபோன் போட்டால் ரீச் ஆகாது, உங்களுக்கும் அதுக்கான ஃபோனோ மெசேஜோ நீங்கள் ஒரு விஷயம் கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிப்ளை வந்து மாத கணக்கில் வரவே வராது. ஸோ இந்த மாதிரியான சில ரெஸ்பான்ஸ் வந்து உங்களுக்கு இருக்காது. ஈஸியாக கிவ் அப் பண்ணிவிடுவாங்க, ஈஸியாக தூக்கி போட்டுருவாங்க. ஸோ காரணங்கள் என்ன, இதுக்கு பின்னாடி என்னென்ன காரணங்கள் இருக்குன்னு கேட்டாக்கா பெரிய காரணங்கள் எதுவுமே இருக்காது. ஸோ இது வந்து ஒரு முக்கியமான ஒரு ஃபேக் லவ்க்கான ஒரு அறிகுறி. ஸோ ட்ரூ லவ்ன்றது எப்படி இருக்கணும் அப்படின்னாக்கா, அதில் வந்து ஒரு நேர்மை, ஒரு ஹானஸ்டி இருக்கணும், ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கணும், அடுத்தவங்களையும் மதிக்கணும், உங்களையும் நீங்கள் மதிக்கணும், அவங்களையும் நீங்கள் மதிக்கிறதா இருக்கணும், ஒரு ட்ரஸ்ட், ஒரு நம்பிக்கை இருக்கணும். சரிங்களா? ஸோ ஒரு ஜென்யூன்னஸ்ன்னு சொல்லக்கூடியது, ஒரு டீசென்ட் ஒரு ரிலேஷன்ஷிப் அது இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும், டீப்பானதாக இருக்கணும். ஸோ இவைகள்லாம் இல்லாமல் அடிக்கடி உங்களை சேஞ்ச் பண்ண முயற்சி பண்ணுறது, உங்களை கண்ட்ரோல் பண்ண முயற்சி பண்ணுறது, உங்களை நம்பாமல் பேசுகிறது, உங்களை சந்தேகப்படுறது, இல்லை உங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம இருக்கிறது, உங்களுக்கு இமோஷ்னலாக இதுலேருந்து வெளியே வரணும்னு நினைக்கிறது, இன்ட்ரெஸ்ட் காட்டாமல் இருக்கிறது, ஸோ இப்படிலாம் இருக்காங்க அப்படின்னு சொன்னாக்கா நம்ம வந்து டைமை வந்து வேஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லி அர்த்தம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதை நீங்கள் ஈஸியாக ரிலேட் பண்ணி பார்த்துக்க முடியும் உங்களுடைய லவ்வோட, உங்களுடைய ரிலேஷன்ஷிப்போட. இது பயனுள்ளதாக இருந்துச்சுன்னு சொன்னாக்கா அதுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய லவ்வுக்கு இதை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள் இந்த வீடியோவை. Thank you for வாட்சிங்.